இனிய உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த வணக்கம். இன்றைக்கி தலைப்பு பார்த்துருப்பீங்க, கெத்து கவிஞர் அல்லது மிரட்டல் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள். ஏன் அந்த மாதிரி போட்டுக்கிறேன்னா அது காரணம் இருக்குது. அந்த காரணத்தை இப்போ நான் சொல்லிடுறேன். சினிமா உலகத்தில் கவிஞர்கள், பாடலாசிரியர்கள் இவங்க வந்து இசையமைப்பாளர்கிட்ட கெத்து காட்ட முடியாது. ஏன்னா அவங்க தான் அப்பர் ஹேண்டு, அவங்க தான் இவங்களுக்கு வாய்ப்பு தரணும் கவிஞர்களுக்கு. அதனால் கொஞ்சம் நெளிவு சுழிவு அட்ஜஸ்ட் பண்ணி போனால் தான் களத்தில் நிலைக்க முடியும். அது திரையுலகத்தினுடைய நிதர்சனமான உண்மை. ஆனால் அந்த இடத்துலையும் கெத்து காட்டின சில பேரால் முடியும். அந்த மாதிரி காட்டினவங்க தான் நம்ம சொன்ன இப்போ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அவர் என்ன பண்ணுவார்னு எம்எஸ்வி அவர்கள் சொல்லியிருக்காரு. அவர் வந்து மெட்டுக்கெல்லாம் பாட்டு எழுத மாட்டாராம். அவர் எழுதுகிற பாட்டுக்கு தான் இசையமைப்பாளர்கள் மெட்டு போடணுமா. என் மெட்டுக்குள்ளே, என்னுடைய பாட்டுக்குள்ளேயே பல மெட்டு இருக்குது, அதை நீ கண்டுபிடி அப்படின்னு வரோம். அப்படியே மெட்டு போட்டு கொடுத்தாலும் என்ன மெட்டு போடுற, வேற போடுன்னு வரோம். நாலு மெட்டெல்லாம் போட வைப்பாராம். அதனால் என்ன சொல்லுவாங்கன்னா, இவர் ஒரு கெத்து கவிஞர், மிரட்டல் கவிஞர்னு சொல்லுவார் அவர். அதோட நிறுத்த மாட்டாராம். போகும்போது திடீர்னு கேட்பாராம், நாளைக்கு யார் பாட போகிறா, தமிழனா, தமிழ் உச்சரிப்புலாம் சரியாக இருக்குமா, கவிதை ஏதாவது கெட்டுற போது வரிகள் சிதஞ்சா அவ்வளோதான் வரான். இல்லைங்க, டிஎம்எஸ் தான் பாட போகிறாரு அப்படின்னா, ம் ஏதோ நல்லா வந்தால் சரிதான் அப்படின்ட்டு போவாராம். இது வந்து ஒரு அடாவடியாக இல்லை ஆள் கிடையாதுங்க, அவருடைய சுபாவமே அதுதானோ. அந்த மாதிரி ஒரு ஆஜானு போகமான ஆறடி உயரம், அந்த மாதிரி ஒரு கம்பீரமான ஒரு அவருடைய மனப்பாங்கு. அந்த அவர் அதே காலத்தில் நடந்த இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்கிறேன். தஞ்சை ராமையாதாஸ்னு ஒரு புகழ்பெற்ற கவிஞர் இருந்தார். அப்போ அவர் விஸ்வநாதன் கிட்ட கேட்டாராம், யாரோ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமாமே, யார் அது, இப்போ நான் பார்க்கணுமேனாராம். சரி, ஆளை விட்டு கூப்பிட்டு இவர் சந்திக்க வச்சாங்க. இவர் இளைஞர், இருபத்தஞ்சி வயசு இருக்கும், எளிமையான தோற்றம். அதை பார்த்துட்டு இவனா இவனா கல்யாண சுந்தரம், அடடடா அப்படின்னு சொல்லி அலட்சியமாக பார்த்தாராம். அவர் கம்முன்னு போயிட்டாராம். விஸ்வநாதன் அவர்கள் சொன்னார், நல்ல வேளை போயிட்டாரான்னு நினச்சிட்டு அமைதியாக இருந்தாராம். கொஞ்ச நேரம் கழிச்சு புயல் மாதிரி நல்லா ஒரு வஸ்திரமெல்லாம் போட்டுன்னு, ஒரு மோதிரம் அதெல்லாம் போட்டுன்னு ஜம்முன்னு வந்து நின்னாராம். நான் தான் கல்யாண சுந்தரம். என்னம்மா இவனான்றா, என்ன வேணும் உனக்குன்னாராம். இவர் பக்கத்தில் வரவழைத்து போயிட்டுக்கிறாரு. பிடிச்சி தூக்கிட்டா என்ன பண்ணுறது, அடிக்கடியை போட்டால் என்ன பண்ணுறதுன்னு பயந்துட்டுக்கிறாரு. அப்புறமா சமாதானம் பண்ணி அனுப்பிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி அவருக்கு இயற்கையிலே உள்ள உள்ளம், உறுதியான உள்ளம் அவருக்கு. இந்த நேரத்தில் எனக்கு ஒரு கற்பனை வந்தது, இளையராஜா அவர்களுக்கு இவர் பாட்டு எழுதியிருந்தால் எப்படி இருக்கும்னு நினச்சேன். சிரிப்பு தான் வந்தது. நல்ல வேளை அது மாதிரி எதுவும் நடக்கலை. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இவருடைய பாடல்கள்லாம் இவ்வளோ சிறப்பாக இருக்க, இவர் கவிஞர்னா ஒரு எம்ஏ தமிழ் படித்தவரா, புலவரா, வித்வானா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அண்ணன் வெறும் ரெண்டாப்பு ரெண்டாம் வகுப்பு தான் படித்தார். கல்வியில் நாட்டம் கிடையாது. அவருடைய தந்தையாருக்கு பாடல் எழுதும் திறமை இருந்ததுதான். இயற்கையான நாட்டுப்புற கவிதைகள் இவருக்கு அது தானாக வந்திருக்குது. அதனால் அவர் ஒரு இயற்கை கவிஞர், மக்கள் கொடுத்த பட்டம் மக்கள் கவிஞர். இவர் வந்து ஒரு விவசாய கூலி, மாடு மேய்க்கிறவர், உப்பளத்தில் வேலை செஞ்சவர், மாடு வியாபாரம் பண்ணவர், இட்லி கடை வச்சுருந்தார், பெயிண்ட் அடிக்கிறவர், இப்படி பல தொழிலாளர் வர்க்கத்தில் பல வேலையை செஞ்சுருக்கிறார். அதனால் அவருடைய கஷ்ட நஷ்டம் வழியெல்லாம் தெரியும் அவருக்கு. அவருடைய வழியை வந்து பன் பாடல்களை கொண்டு வந்தார், சுரண்டலை எதிர்த்து எழுதினார்.
இவர்கிட்ட எளிய தமிழ் தான் எழுதினாருங்க. அந்த காலத்தில் வந்த படமெல்லாம் இவர் காலத்தில் இந்த மாதிரி நாதா பிராணநாதா சந்திர வதன பிம்பம் தான் முகமோகன் அப்படிலாம் எழுதுவாங்க. இவர் பாட்டுங்களெல்லாம் நீங்கள் சுத்த தமிழ் தான் பார்க்க முடியும். அதுக்குள்ளே ஒரு சிறப்புக்குரியவர் தான் இவர். கண்ணதாசனை இவருக்கு ரொம்ப பிடிக்கும், இவருக்கும் கண்ணதாசன் ரொம்ப பிடிக்கும். கண்ணதாசன் ஒரு பத்திரிகையாளர் அவதூறு எழுதும் போது பாட்டு பட்டு அந்த பத்திரிகை மன்றத்தில் சட்டை பிடிச்சி தூக்கிட்டாராம். கீரைக்காரி மகனுக்கு கவிதை பற்றி என்னடா தெரியும் கேட்டாராம், பப்ளிக்கில் கேட்டாராம். அந்த மாதிரி தைரியசாலி. இவருடைய குருநாதர் யாருன்னா ஆச்சரியப்படுவீங்க, புரட்சி கவிஞர் பார பாவேந்தர் பாரதிதாசன். அவர் தான் ஒரு குரு. எப்படின்னா அவருடைய கவிதைகள் ரொம்ப பிடிக்கும். பாண்டிச்சேரி தேடி போய் வாய்ப்பு கேட்டிருக்கிறாரு, தன் குயில் பத்திரிகையில் சேர்த்திருக்கிறாரு. ரெண்டு கவிஞர்களுடைய சங்கமம், தமிழகத்தின் மிக பிரம்மாண்டமான பெரிய கவிஞர்கள் ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு புள்ளியில் இணைஞ்சிருக்கிறாங்க. ஆச்சரியமான விஷயம். ஒரு முரட்டு குருக்கு ஒரு முரட்டு சிஷியன். கவிதையிலையும் ரெண்டு பேரும் சூப்பராக இருப்பாங்க. இவர் ஒரு சினிமாவுக்கு பாட்டு எழுது வந்து ஐம்பத்தி நாலில் சென்னைக்கு வந்துக்கிறாரு. முதல் படம் வந்து படித்த பெண்றதுல ஒரு பாட்டு எழுதிக்கிறாரு. ஸ்ரீதர் கதாவசனத்தை ஒரு அஞ்சு பாட்டு தொடர்ந்து கூட ஒரே பாட்டில் படத்தில் கொடுத்து ஹிட் ஆயிடுச்சு. பட்டி தொட்டியெல்லாம் ஃபேமஸ். அதுக்கப்புறம் இவர் புகழ் வந்து த புகழ்கூடி தமிழ்நாடு எங்கும் பறக்க விட்டார். இவர் பாடலில் முக்கியமாக சொல்லணும்னா எம்ஜிஆருக்கு எழுதின நாலு பாட்டு சொல்லாங்க. திருடாதே பாப்பா திருடாதே, தூங்காதே தம்பி தூங்காதே, சின்ன பயலே சேதி கேளடா, இரு குறுக்கு வழியில் வாழ்வு தேடும் இருட்டு உலகமான ஒரு பாட்டு. இதெல்லாம் வந்து அருமையான பாடல்கள். எம்ஜிஆருக்கு புரட்சி நடிகர் பேர் வாங்கி கொடுத்து இந்த பாடல்கள்லாம் சொல்லலாம். அந்த முதல் மூணு பாட்டு சொன்னோம் பார்த்தீங்கன்னா, அது குழந்தைங்களுக்கு ஆத்திச்சூடி திருக்குறள் மாதிரி மனப்பாட பாடலாகவே ஸ்கூலில் வைக்கலாம். அவர் எழுதி அறுபத்தஞ்சி வருஷம் ஆகுது, இறந்தே அறுபத்தஞ்சி வருஷம் ஆகுது. இன்னும் நூற்றி அறுபத்தஞ்சி வருஷம் ஐம்பது ஆனாலும் இந்த பாட்டுகள் நிற்கும். சாகாவரம் பெற்றவை அவ்வளோ ஒரு இலை வைர வரிகள். நீங்கள் தனித்தனியாக பார்க்கலாம். அது நாலாவது சொன்ன பாருங்கள், அந்த குறுக்கு வழி வாழ்வு தேடும் சமூகத்தை பற்றி அப்படி ஸ்கேன் ரிப்போர்ட் அது. குறுக்கு வழியில் வாழ்வு தேடும் இருட்டு உலகமடா, கொள்ளை அடிப்பதில் வல்லமை காட்டு திருட்டு உலகமடா. இன்றைக்கி அதுதாங்க நடக்குது. தனி மனிதனும் சரி, இயக்கங்களும் சரி, அரசியலும் சரி, கம்பெனிகளும் சரி, தவறான திருட்டு வழி தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. நியாயமாக நடக்கிறவனுக்குலாம் இன்றைக்கி எந்த காலமும் கிடையாது. எள்ளி நகையாடப்படுறாங்க. திருட்டு வழி தான் சரியான வழின்னு மக்களே ஏற்றுக்கிட்டாங்க. என்ன ஸ்கேன் ரிப்போர்ட். தினம் தினம் சண்டைகள் ஓயாத முரட்டு உலகமாடா. அதே தான் நடக்குது. சாதி சண்டை, மத சண்டை, நாடுகளுக்கு சண்டை, தனி மனித சண்டை, குடும்ப சண்டை, உயிர்களுடைய ஒற்றுமை இல்லாத சண்டை போடுற உலகன்றது என்றைக்குமே இங்கே அமைதி வராது. அதெல்லாம் தீர்க்கதரிசனமான வரிகள். அதிலே அடுத்து கடைசியில் வரும் கண்ணதாசன் வாழ்க்கையை பற்றி சில மாதிரி சொல்லிப்பார், இவர் ஒரு மாதிரி சொல்லுவார். அன்பு படரும் கொடியில் அகந்தை குரங்கு மேயும், கொம்பும் உடைந்து கொடியும் சிதைந்து குரங்கும் விழுந்து சாவும். என்ன வரிகள்! ஆசாபாசத்தில் வாழ்கிற மனுஷன் கடைசியில் நாயை போல செத்து போகிற விஷயத்தான் அப்படி சொல்கிறாருங்க. அருமையான பாட்டு இது. இன்னொன்று, விவசாயத்தை பற்றி ஒரு பாட்டு இருக்குது, சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி. அது ஒரு பாட்டில் வரும். விவசாயிகள் வந்து என்ன தான் செஞ்சாலும் ஓட்டாண்டின்றத காடு விளைஞ்சன்னா மச்சான் நம்ம கையும் காலம் தானே மிச்சம். இந்த வரிகள் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகுது. அந்த பொண்ணு க குரல் வந்து நெகட்டிவாக சொல்லு வரும், அந்த விவசாயிகளுடைய கஷ்டத்தெல்லாம் சொல்லி வரும். ஆண் குரல் வந்து அவருடைய எதிர்காலத்தை வந்து க நம்ம காலம் இருக்குது பெண்ணே கலங்காதே பெண்ணின்னு சொல்லினே வரும். கஞ்சி கஞ்சி என்று கத்தி கொண்டிருந்தால் பானை நிறையாது பெண்ணே, சிந்தித்து தினம் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் முன்னேன்னு சொல்லி அருமையான வரிகள். இது வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகுது. ஐம்பத்தி நாலில் பாட்டு எழுதுறாரு.
ஐம்பத்தி ஒன்பதில் இறந்துட்டார். வெறும் அஞ்சு வருஷம் தான் இவர் கவிஞராக திரைப்படத்தில் இருந்துக்கிறாரு. நூற்றி ஐம்பது பாடல்கள் எழுதியிருக்கிறாரு. நூற்றி ஐம்பதும் வைர வரிகள் தான். மூவாயிரம் பாடல் இருந்த கவிதைகளோடு இது ஒப்பிடுறாங்க. அவ்வளோ ஒரு உலக புகழ்பெற்ற கவிஞர்களோடு ஒப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு திறன் மிகுந்த பாடல்கள். அதுக்கு பின்னாடி அறுபத்தஞ்சு வரைக்கும் அவர் எழுதின பழைய பாடல்கள்லாம் வச்சு அப்பப்போ படமாக பாட்டாக வந்துச்சு. ஆனால் அவர் ஐம்பத்தி ஒம்போதில் ஒரு சின்ன ஆப்ரேஷன் போய் அது பெரிய பிரச்சனையாக இறந்துட்டாருங்க. அவர் தமிழ் இலக்கிய உலக உலகத்துக்கும் இப்போ கவிதை உலகத்துக்கும் திரைப்படத்துக்கும் பேர் இழப்பு, முக்கியமாக அவங்க குடும்பத்துக்கு. ஏன்னா வறுமையின் பிடியில் இருந்தவங்க இவர் முன்னேறின பின்னாடி கொஞ்சம் சுகமாக வந்தாங்க. அஞ்சு வருஷத்தில் தீபம் அணைஞ்ச பின்னாடி அந்த குடும்பம் திருப்பி பின்னாடி போயிடுச்சு. அவங்களுக்கு இன்றைக்கும் அது பேர் இழப்பாக இருக்குது. அவர் இருந்தாருன்னா எல்லாருமே நல்லா வந்திருப்பாங்க. அவருடைய கவிதை உலகத்தை இழப்புனா, அவர் நண்பர் ஒருத்தர் ரூம் மேட் இருந்தாராம் வாய்ப்பு தேடும்போது. இவர் எங்கேயோ வெளியே போகும்போது பசி தாங்காமல் எழுதி இந்த கவிதைகள்லாம் எடுத்து போய் பஜ்ஜிகளில் விற்று பஜ்ஜி வாங்கி தின்ட்டாராம். எவ்வளோ பெரிய நல்ல மனுஷன், எத்தனை கவிதை வீணாக போச்சு, பஜ்ஜிக்கு போன கவிதைகள் எத்தனையோ. இது அவரே பதிவு பண்ணிக்கிறாரு. அந்த ரூம்மேட் யாருன்னு தெரில. இவருடைய புகழ்பெற்ற கவிதைகள்லாம் தூக்கி போய் போட்டு ஒரு பத்து பஜ்ஜி வாங்கி தின்னா என்ன சொல்கிறது? சரி, நேர காலம் அதுதான். வைரமுத்து இவரை பற்றி ஒரு தனியாக ஒரு தமிழ்நாட்டு படையில் ஒரு அதிகாரமே எழுதியிருக்கிறாரு. வாலி சொல்கிறது இவர் வந்து பட்டுக்கோட்டையிலேருந்து வந்து பாட்டுக்கோட்டை கட்டியவன் அப்படின்னு ஒரு புகழ்மிக்க வார்த்தை. அவ்வளோ புகழ்ந்து கவிஞர்களின் கவிஞனாக இருந்திருக்கிறாரு. ஜெயலலிதா அவர் பாட்டை நாட்டு உடைமையாக்கினார். எம்ஜிஆர் வந்து அவருக்கு விருது கொடுத்தாரு. க கருணாநிதி வந்து பட்டுக்கோட்டையில் ஒரு பெரிய நினைவு மண்டபம் கட்டியிருக்கிறாரு. பல சிறப்புகள் செஞ்சுருக்கிறாங்க. சரி, கடைசியாக வந்து திண்டுக்கல் லியோனி அவர் சொன்ன நகைச்சுவை பட்டிமன்றம் சொன்ன ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறோம். அவர் ஒரு பட்டிமன்றம் நடத்தினார்னு சொன்னேன் இல்லையா, புகழில் மிஞ்சியவர் கண்ணதாசனா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமான நகைச்சுவையாக அவர் தீர்ப்பு சொன்னார். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இறப்புக்கு போகிறார் கலைஞர். தம்பி, கொள்கையில் உறுதி, இரும்பிலே இதயம், துன்பத்தை கண்டு அஞ்சாத மனப்பக்குவம், எதற்கும் அஞ்சாத மாவீரன், நீ அணைந்தாலும் உன் கொள்கை தீபம் என்றும் ஏறி எரிந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி புகழ் வார்த்தை அஞ்சலி செலுத்தினார். இது பட்டுக்கோட்டைக்கு. கண்ணதாசன் சொன்னது, யார் அழைத்தாலும் சென்று விடுவாயே கண்ணதாசா, அழைத்தது யமன் என்று தெரிந்துமா சென்று விட்டாய் அப்படின்னு அவருக்கு அஞ்சலி செலுத்தினார். ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் தெளிவாக தெரியும். இவர் வந்து உறுதியான மன உறுதி கொண்ட கவிஞர். அவர் வந்து மாற்றமே மானிட தத்துவம்னு சொன்ன கவிஞர். இரு துருவங்கள், ஆனால் ரெண்டும் மிகா பெரிய கவிஞர்கள். சரி, இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.